ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சரிங்களா? சூடாக வடித்த சாதம். அது வந்து பார்த்திங்கன்னா குழைவாகவும் இல்லாமல் நெத்தாகவும் இல்லாமல் பக்குவமாக வடித்து எடுத்த சாதம். சாதம் வடித்து எடுத்த சாதம். அது கூட பார்த்திங்கன்னா பொறுக்க பொறுக்க வந்துட்டு தோசைக்கல்லில் அப்படியே வறுத்து எடுத்த மீன், அப்படியே சுட சுட. அது கூட சூப்பரான மீன் குழம்பு. அதுவும் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பா இருந்ததுனாக்கா செம்மையாக இருக்கும். சூடான சாதம், சூடான மீன் வறுவல், குழம்பு மட்டும் நேற்று வச்சதாக இருக்கணும். அதை போட்டு அப்படியே வந்து பிசைஞ்சு அந்த சூடு வந்து அந்த நம்ம சாதம் முழுங்கும் போது அந்த தொண்டையில் வந்து நல்லா பொறுக்க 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 சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதமும் சுவையான மீன் குழம்பும் சூப்பரான மீன் வறுவலும். வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.